மூச்சு காற்றை பிடிச்சி இழுக்கிற மாதிரி குதிரையை பார்த்தா தூக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். ரெண்டு காலம் தூக்கி நிற்கும், ரெண்டு கால் தூக்கி நிற்கும். காலுங்கிறது காற்று. ஒரு செடியை வளர்க்குறது முளைப்பாரி. ஏன் ஒரு முளை செடி வெளியில் சாதாரண வளராதான்? இதில் அம்மன் கோயிலில் வளர்த்தா தான் வருமா? ஏன் முருகன் கோயிலில் வளர்த்தா வரும்? தொப்புள் கொடிக்கிட்ட இந்த முனியை முனக்கையோட வச்சு கரெக்டாக வச்சிங்கன்னா கரெக்டாக மூக்கில் வந்து நிற்கும். அந்த உஷ்ணம் ஜாஸ்தியாகி அதை கடந்து போகிற அந்த வழி தான் நெருப்பு ப்ளஸ் ஆறு நெருப்பாராக்கம். இறைவனோட திருவடிங்கிறது திருநாமம் போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த திருவடி நீங்கள் சரணடைஞ்சால், இந்த இடத்த போய் நீங்கள் சரணடைஞ்சால், என்றைக்கும் முன்னோர்கள் தவறாக சொல்லலாம். ஆனால் தவறாக நம்ம புரிஞ்சுக்கிட்டது தான் தவறாக இருக்கும். வணக்கம், மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். நம்மளுடைய தாத்பரியமெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. பார்த்து இப்போ கோயில் திருவிழாவில், அம்மன் கோயில் திருவிழான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முளைப்பாரின்னு சொல்லி வளர்ப்பாங்க. பார்த்து முளைப்பாரியோட கான்செப்ட் என்ன? ஏன் ஒரு பெருமாள் கோயிலில் வளர்க்கலாம்ல, ஒரு முருகன் கோயிலில் வளர்க்கலாம், ஒரு சிவன் கோயிலில் வளர்க்கலாம். அது என்ன அம்பாள் கோயிலில் மட்டும் முளைப்பாரி? ஏன் அங்கே போட்டால் வளராதான்? ஞானத்தலம் தான் இதுவும். ஆனால் லௌகிக வாழ்க்கையில் சாதாரணமாக அது தெருவில் இருக்க கோயிலில் கூட நீங்கள் முளைப்பாரி வைக்கிறாது அப்படின்னு வைக்கிறாங்க. உண்மையிலேயே அடையாளம் வந்து ஞானத்தலம் தான். ஞானத்தை வந்து முன்னோர்கள் வந்து அவ்வளோ தூரம் சூட்சமமாக உள்ளே உள்ளே வச்சு விட்ருக்காங்க. முளைப்பாரி அப்படின்னா ஒரு முளம் வளர்க்குறது தான் முளைப்பாரின்னு நினைக்கிறோம். ஒரு பானையில் வளர்ப்பாங்க. அதை சுத்தபத்தமானவங்க தான் உள்ளே போய் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி வளர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ரூமில் ஒரு அறைக்குள்ளே வளர்ப்பாங்க. அப்புறம் அந்த ஒரு முளம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை வெளியில் எடுத்து பெண்கள்லாம் 2-3 வீதிகள் வழியாக போய் ஆற்றுல போய் கலக்கிறது அப்படிங்கிறது ஒரு முறை. இந்த முளைப்பாரியோட தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொப்புள் கொடிக்கிட்ட இந்த முனியை முனக்கையோட வச்சு கரெக்டாக வச்சிங்கன்னா கரெக்டாக மூக்கில் வந்து நிற்கும். பாரி அப்படின்னா குதிரைன்னு சொல்லுவாங்க. ஐயனார் வந்து குதிரை வேட்டைக்கு போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. பாரினா அந்த மூச்சு காற்றை பிடிச்சி இழுக்கிற மாதிரி குதிரையை பார்த்தா தூக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். ரெண்டு காலம் தூக்கி நிற்கும், ரெண்டு கால் தூக்கி நிற்கும். காலுங்கிறது காற்று. பார்த்து இந்த காற்றை இங்கே மேல் நோக்கி ஏற்றுறது தான் முளைப்பாரி. பார்த்து பாரி வளர்க்குறதுன்னா இதுதான். பார்த்து அதை நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா சாதாரண வாழ்க்கைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஒரு செடியை வளர்க்குறது முளைப்பாரி. ஏன் ஒரு முளை செடி வெளியில் சாதாரண வளராதான்?
இதில் அம்மன் கோயிலில் வளர்த்தா தான் வருமா? ஏன் முருகன் கோயிலில் வளர்த்தா வரும்? இப்போ என்ன இந்த கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, முளைப்பாரி வளர்க்குறதுங்கிறது உள்ளே கூடி வளர்த்து அந்த காற்றை வளர்த்து வளர்க்கும் போது என்ன வரும்னு கேட்டால் அம்பாள் தரிசனம் கிடைக்குங்கிறாங்க. அது ஒரு பாட்டு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடை இடை உடுத்தின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். இது அம்பாள் தரிசனம் தான் பார்த்துக்கணும். இந்த முளைப்பாரியை நீங்கள் உள்ளே குத்தி மூச்சு காற்றை வளர்த்தீங்கன்னா, பாரி வளர்த்தா அம்பாள் தரிசனம் தான் கிடைக்கும். அதனால தான் அம்பாள்கிட்ட கொடுக்குறாங்க. அம்பாள் தாண்டி சிவன்கிட்ட போய் சிவன் தாண்டி சிவத்திட்ட போகிறது தான் இதோடைய தாத்பரியம். இதே மாதிரி தான் பூக்குழி இறங்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் அம்பாளுடைய இடங்களில் தான் நடக்கும். இது ஒரு சிவன் கோயிலே, பெருமாள் கோயிலே, முருகன் கோயிலே, பிள்ளையார் கோயிலே நடக்காது. பார்த்து பூக்குழிங்கிறதுக்கு உண்மையான பேர் வந்து நெருப்பாறுன்னு சொல்லுவாங்க. உள்ளே நீங்கள் தவநிலையில் போகும்போது அந்த நெருப்பாறுனா நெருப்பில் இருக்குது இல்லை, அந்த உஷ்ணம் ஜாஸ்தியாகி அதை கடந்து போகிற அந்த வழி தான் நெருப்பு ப்ளஸ் ஆறு நெருப்பாறாக்காங்க. இதை கடந்து போய் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அம்பாள் தான் இருக்கும். அதுவும் அம்பாள் தரிசனத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த மாயா சக்தியை கடந்து சிவனுக்கு போய் சிவன் சக்தியை தாண்டி சிவத்துக்கு போகிறது. இதுதான் முளைப்பாரிக்கும் நெருப்பாறு பூக்குழி இறங்குறதும். இதை நம்ம சாதாரண ஒரு நெருப்பள்ளி போட்டு நம்ம அது மேலே நடக்கிறதுன்னு நினச்சிட்ருக்கோம். நிறைய விஷயம் இருக்குது. இது சின்ன சின்ன விஷயமா நிறையாது நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, எனக்குள்ள ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற விஷயம் இது தப்பு தப்பாக சொல்கிற மாதிரி தப்பு தப்பாக நடக்குதா அப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் என்கிட்ட. இதை நான் தவறாக சொல்லலை, தவறாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னு. ஆனால் எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, தவறாக புரிஞ்சால் கூட பரவாயில்ல, என்றைக்கா ஒரு நாள் சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா, தெரியாமல் போகிறத விட இந்த விஷயம் என்னன்னு தெரியாமல் இந்த முளைப்பாரி வழக்கு தப்புன்னு நான் சொல்ல வரணும். இந்த விஷயம் தெரிய கண்டு தான் இப்படி இன்னொரு விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதனால் இது தப்பாக இருந்தால் கூட நம்ம சரியாக்கிக்கலாம். இதுக்காண்டி தான் இந்த முன்னோர்கள் நம்ம இந்த செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு. என்றைக்கும் முன்னோர்கள் தவறாக சொல்லலாம், ஆனால் தவறாக நம்ம புரிஞ்சுக்கிட்டது தான் தவறாக இருக்க பார்த்து. இன்னொன்று, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இவன் அடித்தாதான்டா பதில் சொல்கிறான் அப்படின்னு. அது அடிக்கிறது கிடையாது, இன்னொருத்தவங்களை காயப்படுத்துறது அந்த அடி கிடையாது. இறைவனுடைய திருவடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உங்களுக்கு உதவ மாட்டாங்க. இறைவனோட திருவடின்னு சொன்னோன்னா திருப்பி காலுக்கு போயிடாதீங்க, திருப்பி இதுதான் திருவடி பார்த்துக்கணும். அதான் நாமத்தோடைய அடையாளம். இறைவனோட திருவடிங்கிறது திருநாமம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த திருவடி நீங்கள் சரணடைஞ்சா, இந்த இடத்த போய் நீங்கள் சரணடைஞ்சால் நடுவில் ஜோதியை பார்க்குறது தான் நாமத்தோடைய குறியீடு பார்த்துக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றிகள் பல.